தலைவலி வயிறு வலி கிடையாது பாக்கி பாடியில் வரக்கூடிய லைக் மசில் பெயின் ஜாயின் பெயின் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்பராக நடக்க முடியல நடக்கும்போது மூட்டு தேய்மானம் மூட்டுகள் கடையில் நம்ம உட்காந்து எழுந்திரிக்குமோ அந்த டக்குங்கிற சவுண்டு கேட்கணும் ஓரோ மூட்லையுமே நமக்கு ஒரு ஃப்ளூவிடு இருக்குது சைனோவெல் ஃப்ளூட் சொல்லுவாங்க அந்த ஃப்ளூவிடோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போது ரெண்டு எலுமே தான் தேய்மானமாக மாறுது உள்ளே சாப்பிட்றது வந்து பெரண்டை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல பெரண்டை கூட முப்பத்திரண்டு இன்க்ரீடியன்ஸ் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பவுடர் பார் தான் போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுற ஓய்வு ஜஸ்ட் ஒரு பெயின் கிளராகவும் யூஸ் பண்ணி அந்த ஸ்டிப்னஸை மாற்ற முடியும் ப்ராப்பராக ஒர்க் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் ரெண்டையுமே சேர்த்து மூணு மாதம் ஒரு ஆளால் எடுத்து வந்தோம்னா மூட்டு தேய்மானத்துக்கெல்லாம் ஆப்ரேஷன் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் வராது கால நரம்பு சு வென் அந்த பிரச்சனைக்கு இப்போ நார்மலி ஒரு மூட்டு வலி ஒரு மூட்டு தைமானம்லாம் இருக்கட்டும் நம்ம ரவுண்டா அப்ளை பண்ணிட்டு விட்டுருவோம் பட் காலில் நரம்பு சுருளுதுன்னா மெயின் ரீசன் ஹார்ட்டுக்கு போறக்கூடிய ப்ளட் சர்க்குலேஷன் அளவு கம்மி ஆகும்போது காலில் நரம்பு சுருளுது அப்படி இருக்கும்போது நம்ம அதிகப்படியாக நிற்கவும் முடியாது உட்காரவும் முடியாது என்னைக்காவது ஒரு நாள் காலுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கொடுத்துட்டோம்னா நைட்டு தூங்கும்போது கால் ஒரு பக்கமாக பிடிச்சி இழுத்துக்குறோம் தன்மை கை காலெலாம் நடுக்கம் கொடுக்கும் ஒரு நைன்டி டேஸ் காலை ஒரு அடி ஹைட்டை வச்சுட்டு அப்ப அடிச்சில் அப்ளை பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து வெயினை வந்து எலாஸ்டிக் சீட் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சூடுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம் நம்ம இதுக்கு வேண்டி லேசர் சர்ஜரி வரைக்கும் போக வேண்டிய அவசியம் வரும் ஏன்னு சொல்லுவாங்க இந்த மரத்தோட பேர்

இன்னர் பார்ட்டுகளும் மிஷினை வச்சு சுருள் பண்ணி கிடைக்கிறது சுருள் பட்டு பிரிஞ்சியில சுருள் சுரு மூணுமே ஒரே மாற்றம் இது நம்ம நார்மலா பண்ணுற இஞ்சி இது கிடையாது நம்ம இது மெடிசனலாக யூஸ் பண்றதுதான் இந்த இஞ்சி கூடத்தில் போலி இஞ்சி மாய் இஞ்சி சித்தரத்தை ஓமம் பெருங்காயம் கடுக்காய் நெல்லிக்காய் இந்த ஒரு காம்பினேஷன்ல வரக்கூடிய நமக்கு ஒரு பவுடர் ஃபார்மும் ஒரு லிக்யூட் ஃபார்மும் தான் வயிறு சம்மந்தமான கேஸ் இருக்குது கேஸு நெஞ்சு அடிச்சல் ஜீரணம் ஆகலை வயிற்றுல வயிற்றுலேருந்து போகலை அல்சர் பிரச்சனை இருக்குது ட்ராவலிங் பண்ணும்போது ஒமிட்டிங் வருது வீட்டில் பயிர் பருப்பு கிழங்கு ஐட்டம் சாப்பிட்டாலே கொஞ்சம் சிரமம் அப்செட் ஆகுதுன்னா எப்போ ப்ராப்ளம் தோணுதோ அந்த டைம் ஒரு அரை டீஸ்பூன் சாப்பிட்டு சுடுதண்ணி குடிக்கலாம் அல்சருக்கு வந்து இது ரொம்ப நல்லது பிசிஓடி பிசிஓஸ் ஹார்மோனல் இம்பாலன்ஸுனால செலவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வரலாம் ஃபைப்போ தேராடுக்கும் ஃபைப்பர் தேராடுக்கிறதுக்கெல்லாம் டோட்டலி ஹார்மோனல் இம்பாலன்ஸை பேலன்ஸ் பண்ணி நியூட்ரஸை ஸ்ட்ராங்காகும் ஹீமோக்ளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் ஓகே காஃபி தெரியுங்களா உங்களுக்கு நாலு வெரைட்டிஸ் இருக்கு தான் அந்த ரெட் கலரில் தெரியுது இல்லையா ஓப்பன் ஆகும் போது எல்லா காஃபிலுமே உள்ள ரெண்டே ரெண்டு விதை தான் இருக்கும் அந்த விதையை நம்ம ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிவிட்டா பியூரான காஃபி பவுடர் கிடைக்கும் அப்படி கிடைக்கிற பியூர் காஃபி போல தான் நம்ம சிக்கோரி அப்படிங்கிற ஒரு சீடை சேர்த்து ப்ரூ நெசுட் சன்ரைஸ் அப்படிங்கிற ப்ராண்ட் எல்லாமே நமக்கு மாடு இந்த பிரம்மி குடத்துல பிரம்மி சங்குப்பூ வசம்பு வல்லாரை நாட்டு சக்கர அர்ஷகந்தா சஞ்சீவி இந்த காம்பினேஷன்ல வரதுனால எந்த லைஃப்ல ஒரு தொண்ணூறு நாளாவது படிக்கிற குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க இங்க எல்லாம் ஆறு மாசம் குழந்தைங்க கொடுப்பாங்க ஹை கான்சன்ட்ரேஷன் மெமரி பவர் ஐசைட்டு இயர் ப்ராப்ளம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணி கொடுக்கும் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் நியூர் ஆக்டிவேஷனுக்கு ரொம்ப நல்லது தொண்ணூறு நாள் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கையில் மெயினாக ப்ரொட்டெக்ட் பண்ணது ஐ அண்ட் ஃபியூச்சரில் போடக்கூடிய கண்ணாடி ரிமூவ் பண்ணலாம் கிட்ட பார்வை தூர பார்வைக்கு நல்லது ஏன்னா நம்ம மெயினாக தூக்கம் இல்லா இது ரொம்ப நல்லது ஓகே இந்த பிளான்ட்டு ஏலக்காய் செடி நம்ம இந்த வழியில் பார்க்குறது எல்லாமே ஏலக்காய் தான் மஞ்சள் செடி மாதிரி இருக்கு இல்லையா மஞ்சள் செடியோட ஒரு ஃபேமிலி தான் இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பச்சை கறா தெரியற காய் தான் ஏலக்காய் இந்த வெள்ளைப்பூ காய்ஞ்சதுக்கப்புறமா தான் நமக்கு காய் ஃபார்ம் ஆகும் இந்த ஒரு ஃபேமிலியில் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை காய் பறிப்பாங்க வருஷத்தில் ஏழு டைம் பறிக்கலாம் ஒரு டைம் நம்ம காய் பறிச்சிட்டோம்னா ஃபேமிலியில் ஏழு எட்டு கிலோ வரைக்கும் கிடைச்சிடும் அதை பறித்து சும்மா நார்மல் வேயில் காய்ப்படாம மிஷினில் போட்டு காய் வைக்கல பத்து கிலோ போட்டதுக்கப்புறமா காஞ்சி போது கிடைக்கிறது ஒன்றரை கிலோ தான் ஸோ அதனால தான் ஏலக்காவோட விலை எப்பவுமே வந்து ஜாஸ்தியாக இருக்குது குங்குமப்பூ ஒலி ஓயில் ரெட் சாண்டல் கஸ்தூரி மஞ்சள் சேர்ந்து வரக்கூடிய குங்குமாதி தைலம் டார்க்கு சர்க்கிள் பிரிங்கிள்ஸ் கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவலையும் அம்மத்த எழும்பு மச்சத்தை தவற பாக்கி பேசுல எந்த ஸ்கார் இருந்தாலும் மாத்திக்கொடு குளிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு மினிட் முன்னாடி ஒரு நாலு டிராப்ஸ் இந்த மாதிரி பண்ணணும் பத்து மினிட்டுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர்லாம் வாஷ் பண்ணுறது இதெல்லாம் டைரக்டா யூஸ் பண்ணலாமா மேடம் இந்த ஸ்மெல் பண்ணி பாருங்க இந்த கற்பூர கூட கற்பூராதி ஆடாதோடா அருதா ஜாதிகா அதே மாதிரி திப்பிலியிலே அரச திப்பிலி கார திப்பிலி கண்ட நாட்டு சக்கரை இந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய நமக்கு ஒரு லேகமோ பவுடர் ஃபார்ம் தான் ஆஸ்துமா நெஞ்சுச்சளி வரட்டு இருமல் கால் எந்திரிச்ச உடனே அச்சு அச்சுன்னு தும்கிறாங்க இல்லையா டஸ்ட் அலர்ஜி அதே மாதிரி கொஞ்சம் சிவியரான ஆசுமா பேஷில் இன்கலர் எடுப்பாங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரெகுலராக மூணு மாதம் சாப்பிடையில் இன்ஹலர் ரிமூவ் பண்ண முடியும் வீசிங்க ரொம்ப நல்லது மொத்தத்தில் அந்த மூச்சு திணல் சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எடுத்துக்கலாம் அடிக்க ஒத்த தலைவலி பிரச்சனை வருது ஒத்த தலைவலி நைட்டு தூக்கம் வரமாட்டேங்கிது கொரட்ட பிரச்சனை சைனசைட்டிஸ் பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கலாம் தலையில் உள்ள நீர்கள் எல்லாத்தையுமே நமக்கு நோஸ் வழியாக மோஷன் வழியாக வெளியாக்கும் சைனசைட்டிஸ் ஆப்ரேஷனை வரைக்கும் ஸ்டாப் பண்ணிக்கிற முடியும் ஓகே காய் தெரியுதுயா இதோட பேரு வந்து மங்கோட்ட தெய்வான்னு சொல்லுவாங்க சுகர் உள்ளவங்களுக்கு இது வந்து ஓபன் பண்ணும் போது உள்ள ஒரு காய் வரும் அந்த காய் கூட முன்னூத்தி இருபத்தி ஆறு இன்கிரீடியன் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பவுடர் ஃபார்ம் தான் ஆங்கிரியாசிலேட் பண்ணி பீட்டா செல்ஸ் ஆக்டிவேஷன் ஆகி சுகரோட லெவலை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலில் வச்சுக்கிற முடியும் இப்போ நம்ம ஆல்ரெடி இன்சுலின் எடுக்கிற மாத்திரை எடுக்கிறோம்னா சடனாக நிப்பாட்டக்கூடாது அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்து முப்பது நாலாவது சேர்த்து எடுக்கலாம் அதுக்கப்புறம் சுகரோட லெவல் பார்க்கல சேஞ்சஸ் செய்றதை பொறுத்து நம்ம எடுக்கிற இன்சுலின் மாத்திரையோட அளவை கம்மி பண்ணலாம் ஆறு மாசம் ரெகுலராக சாப்பிட்டதுனா சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும் அதே மாதிரி சுகரோட லெவல் ஹை ஆகும்போது பார்த்தீங்கன்னா கிரியாட்டி லெவல் செக் பண்ணி பார்க்குங்க பார்க்கும்போது லிவர் கிட்னி ஃபெயிலராகக்குள்ள சான்சஸ் கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் ஞாபகமருதி அதிகமாகும் பாதை எரிச்சல்லாம் கொடுக்கும் எல்லாமே சுகரோட லெவல் ஹை ஆகும்போது வரக்கூடிய பிரச்சனை தான் சிக்ஸ் மந்த் ரெகுலராக எடுத்து வந்தோம்னா சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும் க்ரியாட்டினே நார்மலில் வச்சுக்கிற முடியும் அஸ்வகந்தா ஆயுர்வேதம் அஸ்வகந்தா இல்லாத மெடிசினே கிடையாது எல்லா மெடிசன்லயுமே பத்து பர்சன்டேஜ் அஸ்வகந்தா சேர்ப்பாங்க மெயினா எடுக்கிறது வேறு அந்த வேறு கூட வைட் முஸ்லி ஷீலா ஜித்து நாய்கரணி சித்தரத்த ஓமு இந்த அஞ்சு காம்பினேஷன் வரனால பத்து வருஷத்துக்கு ஒருமுறை நாலு மாசம் சாப்பிட்டாலே போதும் இந்த அஸ்வகந்தா ஒரு நாலு மாசம் எடுக்கிறது ஒரு பத்து வருஷத்தோட எனர்ஜி கொடுக்கிறோம் இது நல்ல ஸ்டாமினா இம்யூனிட்டி பவர் கை கால் மறத்து போது கை கால் நடுக்கம் கொடுக்குது முப்பது வயசுக்கு மேலே தாண்டிட்டோம்னா பாரம்பரியமாக இல்லைனாலுமே நமக்கு ப்ரெஷர் ஷுகர் கொலஸ்ட்ரால் வரும் அந்த பிரச்சினைகள்லருந்து பாடியை ப்ரொட்டெக்ஷன் பண்ணி கொடுக்கும் பாடியில் உள்ள சூட்டை தடிச்சு கொடுக்கும் எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து இருக்கான்னு கேட்டால் அஸ்வரன் தான் கூட காட்டு சேனி ஆவனுக்கு துத்தி சேர்ந்து வரக்கூடிய ஒரு லேகியம் ஃபார்மில் வரும் பைல்ஸ் ஃபிஸ்டுலா ஃபிஷர் கான்ஸ்டிபேஷன் சிலவங்களை பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வெளியே வந்துடும் ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும் நம்ம உடனே ஆப்ரேஷன் சொல்லி போகிறோம் ஃபைல்ஸ்னாலே ஒரு வாழ்வுதான் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் பின்னே பின்னே வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் ரெண்டு மாசம் ஒரு ஆளா சாப்பிடல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போர்டில உள்ள ஹீட்டரை டியூஸ் பண்ணும் டைஜஷனை ப்ராப்பராக்கும் வெளியே தள்ளி இருக்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி உள்ள இழுத்து வேரோட மாற்றி நீலாம்பேரி கேள்விப்பட்டிருப்பீங்க கரிசலாங்கண்ணி கையுண்ணியாதி நெல்லிக்காய் கடுக்காய் செம்பரத்தி கேசவர்தினி பிரம்மி அலோவேரா சேர்ந்து வரக்கூடிய ஒரு எண்ணெய் தான் முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணதுக்கு அடர்த்தியா வளரதுக்கு டான் போறதுக்கு பிக்னஸ் குடுக்கிறதுக்கு பூச்சி பட்டு புழுவட்டு சொல்லுவாங்கல்ல வட்டமா முடி போயிடும் அந்த பிரச்சனை ஃப்ரண்ட்டில் பேக்கில் முடி கம்மியாக இருக்குது ரூட்டு தெரியுது பால்டாக போகிறோம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் டெய்லியெல்லாம் எடுக்க வேண்டாம் வாரத்தில் ஒரு நாள் அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவருக்கு அப்புறம் சல்பேட் ஃப்ரீ ஷாம்பு இல்லைன்னா சீக்கா பவுடர் போட்டு வாஷ் பண்ணலாம் கெராட்டினோட அளவு இது பண்ணி கொடுத்து ஹேரில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் மாற்றி கொடுத்து இதிலேயே பார்த்தீங்களா பாம்பு ப்ளஸ் கிணு மாதிரியே இருக்குது இது குடத்தில் வெட்பாலை நாகதந்தி காட்டு மஞ்சள் எலமளச்சி வெஷப்பாச்சில் சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆயிலாகவும் சின்ன ஒரு லிக்யூடாகவும் வரும் ஸ்கின்னில் வரக்கூடிய படை அரிப்பு தேமல் சோரியாசிஸ் இன்றலாம் சாப்பிட்றது ப்ளட்டில் உள்ள அலர்ஜியை மாற்றி பிளட்டை வந்து சுத்திகரிக்கும் வெளியே அப்ளை பண்ணுற ஓயில் எந்தெந்த இடத்துல அஃபெக்டாக இருக்கும் அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணி கொடுக்கும் ஆக்சுவலி கொடி தான் இந்த கொடியில வந்து ப்ராசஸிங் மட்டும்தான் வேற வேறு யாருக்கும் பெப்பரெல்லாம் ஒன்று க்ரீன் பெப்பர் பிளாக் பெப்பர் ஒயிட் பெப்பர் க்ரீன் பெப்பர்ங்கிறது இந்த ஒரு ஸ்டேஜ்லேயே பறித்து ஒரு இளம் வெயில் ரெண்டு மூணு நாள் காய் வச்சு கிடைக்கிது க்ரீனாகவே கிடைக்குது ஊழா போடுவாங்க கொஞ்சம் மெச்சூர் ஆனதுக்கப்புறமா ரெட் கலரில் மாறிடும் அந்த டைமில் பறித்து காய் வச்சு கிடைக்கிறது தான் பிளாக் பெப்பர் ஒயிட் பேப்பர் எப்படி கிடைக்குன்னா இந்த ஸ்டேஜில் பறிச்சு ஒரு டூ வீக்ஸ் தண்ணியில் ஊற போட்டுருவாங்க அப்புறமா வெளியே எடுத்து தரையில் போட்டு தேய்ச்சி ஒயிட் பண்ணி கிடைக்கிறது ஒயிட் பேப்பர் மூணுமே ஒரே கொடி தான் ப்ராசஸிங் மட்டும்தான் வேற வேறே இந்த மரத்தில் மெயினாக வந்து எடுக்கிறது வெளியே உள்ள தொளி தான் இந்த தொலிக் கூடத்தில் அர்ஜுன் சால் அசீனா க்ரீன் காஃபி ஒயிட் டீ இந்த ஒரு காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு பவுடரும் இன்னும் ஒரு லிக்யூடும் வெயிட்டை கம்மி பண்ணும் நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் உடம்புல படியில் தான் தொப்பை போடும் கை காலில் சதை தேவை இல்லாத கொழுப்பை மட்டும் யூரின்லையும் மோஷன்லையும் வியர்விலையும் கரைக்கும் மெட்டாபாலிசம் ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் பண்ணும் ஒரு மூணு மாசத்தில் உடம்புல எவ்வளோ கொழுப்புகள் இருக்கோ அதை மட்டும் நமக்கு மோஷனில் வெளியாகும் மெயினாக ப்ரொடெக்ட் பண்ண ஹாக்குங்கிறதுனால கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும் கொழுப்பு கட்டி இருந்துச்சுன்னா அதே மெல்ட் ஆகும் அதே மாதிரி ஃபேட்டி லிவர் பிரச்சனைகளுக்கும் இது எடுக்க ஓகே ஜாதி

குழந்தைங்களுக்குலாம் எல்லாம் ஜாதிக்கா இடைச்சு குடுத்த உடனே கொஞ்ச நேரத்துல தூங்கி போயிடுறாங்கல்ல நேச்சுரலி இதுல வந்து ஆல்கஹால் வரா ஒரு முகம் தொட்டு முகங்கள் இருக்கு எல்லாமே இந்த ஒரே மரத்துலதான் கிடைக்கும் ஆனா ஒரு முகம் மட்டும் கிடைக்கிறது இருபத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் ஒரு முகம் கிடைக்கும் எல்லா வருஷமே அதிகமா நாலு முகம் அஞ்சு முகம் ஆறு முகம் இப்ப நம்மள மாதிரி உள்ளவங்க கடத்துல போடலாம்ங்கிறது அஞ்சு முகம் போடலாம் அது லேடிஸ் டென்ஷன் இல்லை யாருனாலும் போட்டுக்கலாம் அது வந்து நோய் நொடி வராம கண் திருஷ்டி படாம போசிட்டிவ் எனர்ஜிக்கு ரொம்ப நல்லது நம்ம கழுத்துல போட முடியலனாலும் வீட்டில பூஜா அரும்புல வைக்கிறது குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க பிஸ்னஸ் பண்ற இடங்களில் ருத்ராட்சம் வைக்கிறது லாபத்தை அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க இல்லை பார்த்தீங்களா ஒரு கண்ணு மாதிரி ஷேப் தெரியுதா ஆமா ஷேப்ல எப்படி இருக்கு பார்த்தீங்களா மேலே வரைக்கும் தெரியும் எல்லா ருத்ராட்சம் வரங்களும் இந்த மாதிரி ஒரு கண்ணு ஷேப்பு ஃபார்ம் ஆகுறது ஐதீகமா இதை என்ன சொல்றாங்கன்னா சிவனுக்குள்ள நெற்றிக்கண்ணுன்னு சொல்லுவாங்க

நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற கிராமங்கிறது வெளியே எடுத்துட்டு சும்மா ஒரு சக்கம் மட்டும்தான் கிடைக்கும் பல்லுல வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் கிராம்பு ரொம்ப நல்ல வாங்க இங்கே வரைக்கும் வளராது இது ஹேர் டென்சிட்டியை தான் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் ஹேர் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த கிளைமேட்டில் இருந்தாலும் சரி இல்லை உங்களுக்கு எந்த விதமான தண்ணியாக இருந்தாலும் சூட்டபிள் ஆக்கி கொடுக்குறதா கெராட்டினோட அளவு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக முடிய வந்துட்டு நல்லா ரீக்ரோத் கொடுக்கும் நல்ல லாங்கு ஹேர் கொடுக்கும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அப்ளை பண்ணால் போதும் இது ஒரு பாட்டில் வந்து எட்டு மாதத்துக்கு வரும் ஹேரில் உள்ள எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுக்குமே இப்போ இந்த பிரச்சனை தான் அப்படின்னு கிடையாது முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணி அடர்த்தியாக வளரும் டேண்ட்ரப்பு திக்னஸ் லாங்கு ஹேரு பூச்சி வெட்டு குழு வெட்டு பிரச்சனை பால்டாக போகிற ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாத்துக்குமே எடுக்கிறது தான் இந்த ஆயில் இப்போ சில ஆயிலெலாம் தேய்க்கும் போது அது சூட்டபிள் ஆயிடுச்சுன்னா பின்னே பின்னே நம்ம ரிப்பிட்டேஷன் வாங்கிக்கிட்டே இருக்கணும் இல்லையா இது அந்த மாதிரி கிடையாது இது ஒன் டைம் கோர்ஸ் தான் எட்டு மாதம் எட்டு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது அவ்வளோ ட்ரீட்மெண்ட் முடியுது அப்புறம் நார்மல் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் தேய்ச்சிக்கலாம் இது வாரத்தில் ஒரு நாள் அப்ளை பண்ணும்போது பாக்கியுள்ள நாட்கள் நார்மலாக எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம் இந்த எண்ணெய் தேய்க்க போகிறேன்னு சொல்லி எந்த எண்ணெயுமே அவாய்ட் பண்ண வேண்டாம் நார்மலாக எந்த எண்ணெய் தேய்க்கிறீங்களோ அந்த எண்ணெய் தேய்ச்சிக்கலாம் இது ஜஸ்ட் கெராட்டின் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன் சார் மொத்தமாக வறுத்தி ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது பால்டான இடத்துல வளராது ஆனால் பால்டான இடத்துல குட்டி குட்டியாக ரீக்ரோத் இருக்குதுன்னா கண்டிப்பாக ஆயில் வளரும் சார் உங்களுக்கு எல்லாம் அப்ளை பண்ணலாம் இந்த ரெண்டு போர்ஷன்ல வளராது बिकॉज அங்க ஸ்கின் டெத் ஆயிருச்சு அங்க என்னதான் நம்ம oil அப்ளை பண்ணாலும் அங்க வளராது பட் இங்க உங்களுக்கு growth கம்மியா இருக்கு இங்க அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வளராது நீ நான் வரா சார் பா அது சார் பா கிடையாது பட் நமக்கு நேச்சுரலா சைனிங் பண்ணா புரியல ஷைனிங்கும் நல்ல க்ளோயிங் தான் கொடுக்குமே தவிர இது தேய்ச்சா உடனே வெள்ளை ஆயிடும் அந்த மாதிரிலாம் கிடையாது இது வந்து பேசிக் குங்கும பூ சேர்த்துருக்காங்க ஸோ லைட்டாக அது நமக்கு உடம்புல எந்த ஒரு ஃபேர்னஸ் இருக்குது அதை மட்டும் தான் வெளிப்படுத்துமே தவிர இது கருப்பாக உள்ளவங்க இது தேய்ச்ச உடனே வெள்ளையாக மாறி நான் சொல்ல மாட்டேன் இது ஃபேஸில் வரக்கூடிய அந்த பில் பிக்மெண்டேஷன் டார்க் சர்க்கிள் ரெம்பிள்ஸ் கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவலையும் அம்மத்தழும்பும் மச்சத்தை தவிர பாக்கி ஃபேஸில் எந்த மாஸ் இருந்தாலும் கொடுக்கும் இது எப்படி நைட் யூஸ் பண்றதா நைட் காலையில எப்பனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை இல்லன்னா வாரத்துல மூணு நாள் அப்படி இல்ல போடு நான் ஆபீஸ் போலாம் எங்க வந்து இல்ல நைட்ல மட்டும் இல்ல வீட்ல குளிக்கிறதுக்கு 10 நிமிட 10 15 நிமிட்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு வச்சிருந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுறலாம் ஆபீஸ்க்கு போக வேண்டியது ஏனி சோப் எந்த சோப் நான் ஆ எந்த சோப்புனாலும் நான் இது நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா நீங்க எது ஃபேஸ்க்கு யூஸ் பண்றதா இருந்தா அதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு தெரியா

அது சடனாக டிப்பார்ட்ட கூடாது பிகாஸ் இது ஸ்லோலி தான் ரிசல்ட் கொடுக்கும் இதோட ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு பத்து நாள் ஆகும் அந்த பத்தாமத்த நாளையில் நீங்கள் ரிசல்ட் எடுத்து பார்க்கல இத்தனை நாள் இருந்த சுகருக்கும் இந்த பவுடர் சேர்த்து எடுக்கும்போது உள்ள சுகரோட லெவல் பார்க்கல சின்னதாக வித்தியாசம் தெரியும் வித்தியாசம் தெரியும் இப்போ இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு மெட்ஃபார்மின் எடுக்கிறீங்கன்னா அதை வந்து ஹாஃப் கம்மி பண்ணிட்டு ஒன்றரை டேப்லெட் ப்ளஸ் இந்த பவுடர் இல்லை நீங்கள் இன்சுலின் எடுத்தாலுமே அதோட அளவை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி